நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்கும்.
அனைத்து மக்களும் சகல வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல வருகின்றேன். இந்த திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய திரு அம்பர் மாகாளம், தற்பொழுது திருமாகாளம் என்று அழைக்கக்கூடிய அந்த ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய திரு மாகாளநாத சுவாமிக்கும் அதே போல மகா காலநாத சுவாமிக்கும் அம்பாள் அச்சம் தவிர்த்த நாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வந்து அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை ஓதி வர மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் சிறப்புறுவார்கள். சிவா.
அஞ்சு தஞ்சும் புரணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்சு.